அடடடடடடா, இப்படி ஆத்தங்கரையில வேப்ப மரத்து காத்துல இப்படி உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறது எவ்வளவு சுகமா இருக்கு இல்லையா?
<laughs> இப்ப சுகமா தான் இருக்கும். அண்ணா ஒருத்தன் வாராம்ல, அவன் கொல்லைக்கு இருந்துட்டு போனான்னா சுகந்தமா வீசும்.
ஏய், அவன் கொல்லைக்கு இருக்கே வரான், அவன் வேலைக்கு வந்துட்டுலாமே போறான்.
ஓ உள்ளதா, அவன்கிட்ட கேட்போம். நீ என்ன எங்க போயிட்டு வர?
டிப்பருக்கு போயிட்டு வரோம்னே.
இப்ப ஓ, ஒரே மலையை வெட்டி கடத்தேதான் இல்லையா?
கடத்ததா? கடத்தெல்லாம் ஒன்றும் இல்லவே. நமக்கு ஒரு லோடு போனால் ஐநூறுரூவா, ஒரு நாளைக்கு அஞ்சு லோடு அடித்தோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும். ஏதோ நம்ம வயிற்று பொழப்பு அப்படி ஓடிட்டுருக்கு.
ஓ சக்கரம்னா கொப்பனுக்கு கொட்டையை கூட வெட்டி வித்துருவியே நீ.
அப்படிலாம் சொல்லாங்கண்ணே, இது நாங்கள் கவர்மெண்ட்டோட பர்மிஷனோட தான் பண்ணிகிட்ருக்கோம்.
வா, பர்மிஷன் கொடுத்தா கொப்பனு கொட்டை மட்டும் இல்லை, தள்ளைக்கு நெஞ்சே அறுத்து வித்துருவான்.
ச்சே, இது மோசம் கிட்டல. அப்படிலாம் செய்ய மாட்டான். வேணா பிள்ளைகளை விற்பானா இருக்கும். என்னடே?
வே சும்மா இருங்க வே. பிள்ளைக்கு படிப்பு வாங்கின கடன் கொஞ்சம் கிடக்கு. இல்லைன்னா இந்த பிழப்பு பிழைச்சதுக்கு நான் கொஞ்சம் விஷத்தை குடிச்சு செத்துருவேன்.
ஏன் என்ன சொல்லிய, அப்படிலாம் கஷ்டப்பட்டு சாவாத. டாஸ்மாக்ல உள்ள சரக்கு குடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா சுகமா சாவும்.
<laughs> ஏ உள்ள தம்பி, அதான் எப்பவும் டாஸ்மாக்ல கூட்டமா கிடக்கு.
வே போங்க வே, உங்களுக்கு வேறு வேலை இல்லையா? ஆத்தங்கரையில் பொம்பளை ஆளையும் கூட்டி வச்சுட்டு சும்மா போகிற வரவங்களாம் நக்கலாக பேசிகிட்டு இருக்கியே. அரசாங்கம் பர்மிஷன் கொடுத்துருக்கு, அதிகாரிகள் பாதுகாப்பு கொடுக்குறாங்க, நாங்கள் ஏன் வச்சு ஆகணும்? நீங்கள் சொன்ன மாதிரி தான் கடத்தல்னு சொல்லி இடையில ஒரு கட்சிக்காரனுங்க எங்கள் லாரியெல்லாம் பிடிச்சி எங்களெல்லாம் அடித்து உங்களெல்லாம் ஜெயிலில் அடைக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தானுங்க.
ஓ, அப்புறம் என்ன ஆச்சு?
அப்புறம் என்ன, கலெக்டரு எஸ்பி போலீஸ் படையோடு வந்து அவங்கெல்லாம் பர்மிஷன் வாங்கிட்டு தான் பண்ணுறாங்க, நீங்கள் தான் தெரியாமல் போராட்டம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனாலெல்லாம் பிடிச்சி உள்ளே வச்சுட்டாங்க.
வே, இப்படி குமரி மாவட்டத்துல உள்ள மலையெல்லாம் வெட்டி கேரளாவுக்கு கடத்தினானோன்னா இதுக்கு நம்ம கேரளா கூட இருந்திருக்கலாமே.
ஆமா, அதுதான் கொள்ளலாம். நம்ம இன்னைக்கு கேரளால இருந்திருந்தோம்னா வேற ஊர்ல உள்ள மலையெல்லாம் வெட்டி இங்க கொண்டு வருவான்.
இங்க உள்ள குப்பையெல்லாம் கொண்டு போய் பக்கத்து மாவட்டத்துல கொட்டுவோம்.
ச்சே, நம்ம இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்துதான் தப்பு பண்ணிட்டோம்.
ச்சே, நம்ம அங்கேயே இருந்திருந்தா.
என்ற சிஎம் இ கே நாயனார், என்ற சூப்பர் ஸ்டார் மம்முட்டி, என்ற ஃபுட்டு கப்பை மீனோ, என்ற பீடி மலபார் பீடி அப்படின்னு கேரளால நாம ஜம்முன்னு வாழ்ந்திருக்கலாம்.
ஏ அப்படிலாம் சொல்லாதே, கடவுள் நினைச்சா எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்துல மாத்திடுவாரு.
ஏய், கடவுளை முதல்ல வித்துட்டு நாமள இப்ப இயற்கை வித்துட்டு இருக்கிறான். காடு மலை கடல் எல்லாத்தையும் வித்துட்டான். ஏய், கடவுள்னு ஒருத்தன் இருந்தா அதெல்லாம் நடக்க மாட்டே. நீ இன்னும் கடவுள் பூதம் சாத்தான்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கு.